சீட் பெல்ட் மாட்டிங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கம்மா, கிளச்சை அழுத்தி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சாவியை ஒரு ஸ்டெப் ஆன் பண்ணுங்கள். ரெண்டாவது ஸ்டெப்பு ஸ்டார்ட். ஓகே, ஸ்டார்ட் ஆன பிறகு இந்த ரெண்டு மிரரையும் கவனிச்சிங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிளியராக தெரியுதா ரோடு? அதுக்கப்புறம் கிளச்சை அழுத்தி கியரை போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு கோ. இன்னும் அந்த ஜெர்க்கெலாம் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த ஜெர்க் வர்றதுக்கு காரணம் நம்ம கொடுக்குற அந்த கிளச்சு எடுக்கிற அந்த விதம் தான். இந்த 5 கண்ட்ரோலில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? க்ளீனாக புரியுது இல்லையா? இப்போ நூற்றில் ஏன் ஆச்சு தெரியுமா? கிளச்சே அழுத்தலை, அழுத்துங்க கிளச்சு. நீங்கள் விரலில் எவ்வளோ நேரம் பிடிப்பீங்க சொல்லுங்கள்? ஸ்பீட் லேசாக கொடுங்க. ரொம்ப லெஃப்ட் வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், வளைக்கவே வேண்டாம், ஸ்டடியாக போகும். பர்ஃபெக்ட். ஹார்ன் லாங்காக அடிக்கும். கால் சரியாயிட்டு தான் உங்களுக்கு. சீட் பெல்ட் மாட்டிங்க. Hello, hi, welcome to AMDriving. இன்றைக்கான கிளாஸ் இன்னும் எத்தனை நாள் ஆகுமா? அஞ்சாவது நாள். இன்றைக்கி அஞ்சாவது நாள் எப்படி ஓட்டுறாருன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கம்மா, கிளச்சை அழுத்தி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சாவியை ஒரு ஸ்டெப் ஆன் பண்ணுங்கள். ரெண்டாவது ஸ்டெப்பு ஸ்டார்ட். ஓகே, ஸ்டார்ட் ஆன பிறகு இந்த ரெண்டு மிரரையும் கவனிச்சிங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிளியராக தெரியுதா ரோடு? அதுக்கப்புறம் கிளச்சை அழுத்தி கியரை போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு கோ. ரொம்ப ஸ்லோவாக ரிலாக்ஸாக. அந்த ஃபஸ்ட்டு வர மூவிங்க்கு ஆக்சிலேட்டர் தேவையில்லை. ஓகே, இப்போ நீங்கள் வளைச்சதை ஸ்டடி நேர் பாயிண்ட். இந்த ரெண்டு கூட அதிகமாக தாண்டி வெளியே போகாமல் பார்த்துங்க. ஆக்சிலேட்டர்.
ஸ்டெப் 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 ஸ்டெப்பாக. நெக்ஸ்ட். ஓகே, கொஞ்சம் ரைட். உங்கள் கவனம் ஷார்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டிராக்டர் போதில்ல, அவ்வளோ தூரத்தில் நீங்கள் கவனிக்கணும். நெக்ஸ்ட். இன்னும் அந்த ஜெர்க்கெலாம் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த ஜெர்க் வர்றதுக்கு காரணம் நம்ம கொடுக்குற அந்த கிளச் எடுக்கிற அந்த விதம் தான். Okay, next. ரொம்ப ரிலாக்ஸ்டாக, அவசரம் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக போங்க, அவசரம் வேண்டாம். எப்படி இருக்குது உங்களோட டிரைவிங்? உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? இந்த 5 கண்ட்ரோலில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? க்ளீனாக புரியுது இல்லையா? கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாக இருக்குது, லிமிட்டாக கொண்டு போகணும். ஓகே, வண்டியை ஸ்டாப் பண்ணி முதல்ல இருந்து எடுக்கலாம். நீங்களே முதல்ல ஒரு இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. நேராக நிற்கட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக. அந்த ஆட்டோ வரைக்கும் பாருங்கள். ஓரம் வந்துச்சு, பிரேக் அழுத்த ஆரம்பிக்கலாமே. ஒட்டிக்கிட்டே இருந்தானா இன்னும் ஓரம் ஒன்று கீழே இறங்கிடும், இல்லைன்னா ரைட்டில் ஏறிடும். கரெக்டாக இருக்குது. பிரேக் கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணி சீக்கிரமாக நிப்பாட்டிக்கலாம். நின்ன பிறகு நியூட்ரல் ஃபஸ்ட், அதுக்கப்புறம் கிளச் எடுங்க, அதுக்கப்புறம் பிரேக் எடுங்க. பிரேக் எடுக்கும்போது நவராமல் இருக்கணும் வண்டி. ஓகே, இதில் வேறு எதுவும் சந்தேகம் இல்லைன்னா ஓகே, மறுபடியும் நீங்களே ஆரம்பிக்கலாம். பொறுமையாக செய்யுங்க.
ஸ்பீடு கொஞ்சம் கண்ட்ரோலாக எடுத்துருக்கலாமே, ஏன் அவ்வளோ வேகம் கிளச்சு? அவசரப்படாமல் செய்யுங்க. ஓகே, இப்போ எடுத்ததை மறுபடியும் ஸ்பீடை அடுத்த கீர் மாற்றுறதுக்கு வேகம் தேவை இல்லையா? முதல்ல வேகத்தை கூட்டுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த கீர் மாற்றும் போது கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். முதல்ல கை தான் வர்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கு முதல்ல கீருக்கு முக்கியத்துவம் கிளச்சு தான். கிளச்சை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிவிட்டு கீரை கொஞ்சம் லேட்டாக கூட போடலாம், தப்பு இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் அந்த ஆட்டோவை கிராஸ் பண்ணும்போது நமக்கு பின்னாடி யாராவது கிராஸ் பண்ணுவாங்களான்றதை கவனிச்சு. அங்கே இடைஞ்சலாக இருக்குது. ஒரு வீல் போதும் போதும் போதும், முழு ரோடை எடுக்க வேண்டாம். ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே நம்ம ரோடுக்கு மெதுவாக ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே, அதை ஃபாஸ்ட்டாக செய்யாமல் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக செய்யும். கொஞ்சம் ஸ்லோ, அவனை வழி விட்டுட்டு நீங்கள் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் அவன் ஒரு போகிற அளவுக்கு நீங்கள் கேப் கொடுக்குறீங்களான்றதை கவனிங்க மிரரில். ஓகே, இப்போ நம்ம அந்த டேங்க், எல்லோ கலர் டேங்க் ஒன்று தெரியுதா? அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணலாம். போகிறவாங்க கிளச்சு பிரேக், அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பிரேக் அப்ளை. லெஃப்ட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரீங்க. நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த அளவு தெரியும், நீங்கள் எங்கே நிப்பாட்டலான்றதை கவனிக்கவும் முடியும். ஸ்டாப் பண்ணிவிட்டு நியூட்ரல் ஃபஸ்ட், இந்த கீர் ஏன் டைட்டாக இருந்துச்சு தெரியுமா? இப்போ நூற்றில் ஏன் ஆச்சு தெரியுமா? கிளச்சே அழுத்தலை, அழுத்துங்க கிளச்சை. நீங்கள் விரலில் எவ்வளோ நேரம் பிடிப்பீங்க சொல்லுங்கள்? நான் விரலில் வைக்க வேண்டிய வேலை சொன்னதே வலது காலில் தான், இடது காலில் கிடையாது. இடது காலில் நீங்கள் முன்னங்காலில் வச்சு அழுத்தினா தான் உங்களால் ஃபுல்லாக லாக் பண்ணவும் முடியும். ஓகே, இப்போ ஃபஸ்ட் கியர் போடுங்க. ஏன் இவ்வளோ மிஸ்டேக் வருது? பிரேக்லேருந்து காலை எடுங்க, மூவிங் பாயிண்ட். கொஞ்சம் ரைட் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக. இப்போ நம்ம லேசாக ஆக்சிலேட்டரை கூட்டலாம். லேசாக ஆக்சிலேட்டர், இன்னும் கொஞ்சம் கிளச், செகண்ட் கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீட் இன்னும் கொஞ்சம் ரைட்டில் போகலாம். எப்படி செப்பலோட ஓட்டுறது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கா?
இல்லைங்க சார்.
செப்பல் எல்லாம் ஓட்டினா தான் புரியுதா? நெக்ஸ்ட்
அது போட்டால் அந்த ப்ரெஷர் எவ்வளோ அழுத்துறேன்னு சொல்லிட்டு.
தெரியாமல் போயிடுது. ரைட். ஏன்னா இப்போ நீங்கள் நல்லா கற்றுக்கிட்ட பிறகு செருப்பு இல்லாமல் ஓட்டக்கூடாது. கம்பெனிலாம் போனால் ஷூ தான் போட்டுட்டு ஓட்ட சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதையும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அது மேலேயே ஏற்ற வேண்டாம். இப்போ உங்கள் ஃபோக்கஸ் லாங்காக இருக்கட்டும். கொஞ்சம் ரைட், ஸ்ட்ரைட். இப்போ நெக்ஸ்ட் கை தாங்க வேகமாக வருது. நெக்ஸ்ட்டுன்ன உடனே இப்போ ஒரே ஸ்பீடாக தாண்டி போனோம். கொஞ்சம் நீங்கள் ரைட்டில் ஏறி தான் போய் ஆகணும். ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே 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 ஹார்ன் லாங்காக ஹார்ன் அடித்தா தானே புரியும் அவங்களுக்கும். போகலாம், கொஞ்சம் ஸ்லோ. அவரை எப்போ கிராஸ் பண்ணலான்றதை முடிவு பண்ணி பண்ண போகிறீங்களா? அப்போ நான் ரைட்டில் ஏறி போயிடுங்க. ரைட்டில் தான் ரோடு ஃப்ரீயாக தானே இருக்குது. ஃபுல் ரைட் எடுங்க, அவ்வளோதான். ஃபுல் ஃபுல் ஃபுல், அவ்வளோதான். ரைட்லேயே போங்க. கொஞ்சம் ஸ்லோ. அந்த பேரிகார்டை கிராஸ் பண்ணோம். சென்டர், இந்த கோடை சென்டருக்கு கொண்டு வந்துட்டிங்கனாலே போதும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் அதிகமாக வளைக்கணும்னு அவசியம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக போகலாம். ஸ்பீட் லேசாக கொடுங்க. ரொம்ப லெஃப்ட் வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், வளைக்கவே வேண்டாம், ஸ்டடியாக போங்க. பர்ஃபெக்ட். ஹார்ன் லாங்காக அடிக்கணும். எப்போவுமே ஒரு பெரிய ரோடு இருக்குன்னா தெருவுலேருந்து நம்ம வரோம்னா வந்து நின்று பார்த்துட்டு தான் அந்த ரோடே நம்ம எடுக்கணும். இதுதான் ரூல்ஸ். சில பேருக்கு அது தெரிகிறதே இல்லை. அதனால் வர்ற பின்விளைவுகள் தெரியாது. ஏன்னா வேகமாக வர்ற வண்டிக்கு சடனாக பிரேக் அடித்தா நிற்காது. வண்டி வந்து குறைந்தபட்சம் ஒரு 50 மீட்டராவது போய் தான் நிற்கும். அந்த 50 மீட்டருக்குள்ளே அவர் இருந்தார்னா என்ன கெதி? 50 மீட்டருக்குள்ள, அதாவது பிரேக் அடித்து நிற்கும் அப்படின்னா 50 மீட்டர் வரைக்கும் போகும். ஸ்டாப். பொறுமை பொறுமை பொறுமை. பிரேக் கொஞ்சம் விடுங்க. இங்கே தான் நிற்கணும்னு இல்லை, கொஞ்சம் உருட்டுங்க வண்டியை, நேராக நிப்பாட்டலாம். இப்போ ஸ்டாப். ரைட், நியூட்ரல் ஃபஸ்ட், அதுக்கப்புறம் கிளச் எடுங்க, அதுக்கப்புறம் பிரேக் எடுங்க. சூப்பராக ஓட்டுனீங்க. எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. அது ஒன்று தான் எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. அதாவது வேகமாக பண்ணுறதுல தப்பு இல்லை, ஆனால் எம்டியான ரோட்டில் வேகமாக பண்ணுறீங்க பாருங்கள். அது நம்ம அந்த எம்டியான ரோட்டில் தான் எப்போவுமே நம்ம ரிலாக்ஸாக ஓட்டணும். அந்த ரிலாக்ஸாக ஓட்டினா தான் டிராஃபிக்கில் நிதானம் கிடைக்கும் நமக்கு. நம்ம இந்த இடத்துல வேகம் ஓட்ட ஓட்ட நல்லா பழகிட்டோம்னு வச்சிங்களேன், நீங்கள் போய் டிராஃபிக்கில் ஓட்டும் போது அந்த ஒரு நிதானமே வராது. அவசரம் வந்துக்கிட்டே இருக்கும், எல்லார் மேலேயும் கோவம் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நிதானமாக ஓட்டுறதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, மற்றபடி எல்லாம் ஓகே. இன்னையோட எத்தனை நாள்? 5வது நாள். இன்னும் 2 நாள் வாங்க, அதுக்கப்புறம் நம்ம ரிவைஸை பற்றி பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.